வணக்கம். நீங்க அனுப்புன சோர்சஸ் வச்சு நாம இன்னைக்கு ஒரு விஷயத்தை ரொம்ப ஆழமா பார்க்க போறோம்.
ம்.
இன்னைக்கு நம்ம தலைப்பு விண்வெளியில நம்மளோட உண்மையான பயணம்.
சரி.
இப்போ நீங்க ஏதோ ஒரு சேர்ல சௌகரியமா உட்காந்துருக்கலாம், இல்ல நின்னுட்டு இருக்கலாம். உங்களுக்கு வந்து நீங்க ரொம்ப நேரமா ஒரே இடத்துல இருக்கிற மாதிரி ஒரு உணர்வு இருக்கும் இல்லையா?
ஆமா, நிச்சயமா.
ஆனா நீங்க அனுப்புன அந்த யூடியூப் வீடியோவோட டிரான்ஸ்கிரிப்ட் சொல்லுது, இதை நாம நம்புற மிகப்பெரிய பொய்கள்ல ஒண்ணுன்னு.
கரெக்ட்.
அந்த வீடியோல ஒரு நம்பவே முடியாத எண் இருக்கு, மணிக்கு இரண்டு புள்ளி ஒரு மில்லியன் கிலோமீட்டர்.
ஆமா, இருபத்தி ஓரு லட்சம் கிலோமீட்டர்.
ஒவ்வொரு மணி நேரத்துக்கும் இந்த வேகத்துல நாம எல்லாரும் விண்வெளியில பயணம் செய்யறோமா? இது எப்படி சாத்தியம்?
ம்.
இந்த பிரம்மாண்டமான வேகத்துக்கு பின்னாடி என்ன இருக்கு? இன்னைக்கு இத பத்தி தான் நம்ம பார்க்க போறோம்.
ஆமா, ஒவ்வொன்னா பிரிச்சு பார்க்கலாம்.
சரி, முதல்ல நம்ம மனசுல இருக்கிற ஒரு பழைய சித்திரத்தை அழிச்சிடலாம். நாம எல்லோரும் பள்ளிக்கூடத்துல ஒரு படம் பார்த்திருப்போம் தானே?
ஆமா, சூரியன் நடுவுல இருக்கும்.
சூரியன் நடுவுல மஞ்சள் கலர்ல இருக்கும். பூமி ஒரு நீல நிற பந்து மாதிரி, அத ஒரு நீள்வட்ட பாதையில சுத்தி வரும்.
ஒரு வருஷத்துல ஆரம்பிச்ச இடத்துக்கே திரும்பி வந்துரும்னு.
அதேதான். ஆனா நீங்க அனுப்புன வீடியோ சொல்லுது அந்த படமே ஒரு பெரிய தப்பு கணக்குன்னு.
ஆமா, அந்த படம் வந்து எளிமையா புரிய வைக்கிறதுக்காக செஞ்சது. ஆனா உண்மை அது கிடையாது.
அப்ப நம்ம உண்மையான பாதை என்ன?
சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, நம்ம உண்மையான பாதை ஒரு கார்க் ஸ்க்ரூ மாதிரி.
கார்க் ஸ்க்ரூ அப்படின்னா?
அதாவது ஒரு ஸ்ப்ரிங் மாதிரி சுழன்று முன்னேறி போகும் பாதை. நாம சூரியனை ஒரு வட்டத்துல மட்டும் சுத்தல, நாம சூரியனோட சேர்ந்து பிரபஞ்சத்துல முன்னோக்கி பயணம் செய்றோம்.
ஓ, அப்போ இதுக்கு காரணம் சூரியன் ஒரு இடத்துல நிக்கலையா?
கரெக்ட். சூரியன் ஒரு இடத்துல நிக்கிற பொருள் கிடையாது. அதுவும் அதிவேகத்துல நகர்ந்துகிட்டு இருக்கு.
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். சூரியன் நகருதா? அது நம்ம சூரிய குடும்பத்தோட மையத்துல ஒரு கலங்கர விளக்கு மாதிரி நிலையா இல்லையா?
இல்ல இல்ல, இதுதான் நாம புரிஞ்சிக்க வேண்டிய முதல் முக்கியமான விஷயம். சூரியன் அசையாம இல்ல.
அப்படியா?
அது நம்ம பால்வெளி மண்டலத்தோட மையத்தை நோக்கி மணிக்கு சுமார் எட்டு லட்சத்து இருபத்தெட்டாயிரம் கிலோமீட்டர் வேகத்துல போயிட்டு இருக்கு.
என்னது, எட்டு லட்சத்து இருபத்தெட்டாயிரம் கிலோமீட்டரா?
ஆமா, யோசிச்சு பாருங்க, ஒவ்வொரு மணி நேரமும் சூரியன் அவ்ளோ தூரம் போகுது. அப்படி அது ஒரு ராக்கெட் வேகத்துல போகும்போது அதோட ஈர்ப்பு விசையால நம்ம பூமி, செவ்வாய், வியாழன்னு எல்லா கிரகங்களையும் தன்னோட இழுத்துட்டு போகுது.
ஓ, ஒரு தாய்க்கோழி தன் குஞ்சுகளை இழுத்துட்டு போற மாதிரி.
சரியா சொன்னீங்க. இதனால தான் நம்ம பாதை ஒரு நேர்கோட்ல போற சுழல் பாதையா அமையுது.
அடேங்கப்பா, நீங்க சொல்றத வச்சு பார்த்தா எனக்கு ஒரு உதாரணம் தோணுது.
சொல்லுங்க.
ஒரு அப்பா நேரா நடந்து போறாரு, அவரோட சின்ன குழந்தை அவரை சுத்தி சுத்தி ஓடி விளையாடிட்டே வருதுன்னு வச்சுப்போம்.
சரி.
அந்த அப்பா நகர நகர குழந்தையும் அவரை சுத்திட்டே முன்னாடி போகுது. மேல இருந்து யாராவது பார்த்தா குழந்தை ஒரு வட்டத்துல ஓடல,
அது ஒரு ஸ்ப்ரிங் மாதிரி சுழன்று முன்னேறி போற பாதையில ஓடுறது தெரியும்.
கரெக்ட். இங்க அப்பா சூரியன், குழந்தை பூமி, அப்படிதானே?
மிகச் சரியான உதாரணம். அந்த உதாரணத்தை இன்னும் ஒரு படி மேல கொண்டு போவோம்.
அந்த குழந்தை ஒரு சுற்று சுற்றி முடிக்கிறதுக்குள்ள அப்பா ஒரு நூறு அடி முன்னோட்டு போயிருப்பார்.
ஆமா.
அதனால குழந்தை தொடங்கிய இடத்துக்கு திரும்பி வராது, அப்பாவோட சேர்ந்து ஒரு புதிய இடத்துக்கு வந்துரும்.
ஓ.
அதே மாதிரிதான் பூமி சூரியனை ஒரு முறை சுற்றி முடிக்கிற அந்த ஒரு வருஷத்துல சூரியன் நம்ம பால்வெளி மண்டலத்துல பல நூறு மில்லியன் கிலோமீட்டர்கள் முன்னோக்கி போயிடுது.
அப்போ இதோட அர்த்தம்?
இதோட அர்த்தம் என்னன்னா, நாம பிரபஞ்சத்துல ஒரே இடத்துக்கு ரெண்டாவது முறையா வரவே மாட்டோம்.
நிஜமாவா?
ஆமா. போன வருஷம் உங்க பிறந்த நாள் நீங்க இருந்த இடத்துல இருந்து இந்த வருஷம் உங்க பிறந்த நாள் பல பில்லியன் கிலோமீட்டர்கள் தள்ளி ஒரு புதிய இடத்துல தான் நடந்திருக்கு.
அப்போ பழைய நினைவுகள் எல்லாம் இதே இடத்துல நடந்ததுன்னு சொல்றதெல்லாம் இனிமே ஒரு கவிதையான பொய் தான்.
சொல்லப்போனா ஆமா.
நாம அந்த இடத்துல இருந்து பல பில்லியன் கிலோமீட்டர்கள் தள்ளி வந்துட்டோம். இதுவே என் மனசை குழப்புது. ஆனா நம்ம மொத்த வேகம் மணிக்கு இரண்டு புள்ளி ஒரு மில்லியன் கிலோமீட்டர்னு சொன்னோம். சூரியனோட வேகம் எட்டுநூத்தி இருபத்தி எட்டாயிரம் கிலோமீட்டர் ஹெச் தான்.
ம்.
அப்ப மீதி வேகம் எங்கிருந்து வருது? ஒருவேளை நம்ம பயணம் இதோட நிக்கலையா?
நீங்க சரியான கேள்வியே கேட்டீங்க. பயணம் சூரிய குடும்பத்தோட முடியல. அதுக்கும் மேல ஒரு பெரிய பயணம் இருக்கு.
அது என்ன?
நம்ம சூரியனோட சேர்ந்து பால்வெளி மண்டலத்துல பயணம் செய்றோம்னு சொன்னோம் இல்லையா?
ஆமா.
ஆனா நாம இருக்கிற முழு பால்வெளி மண்டலமே, அதாவது பல நூறு பில்லியன் நட்சத்திரங்கள் கொண்ட நம்ம கேலக்சியே பிரபஞ்சத்துல ஒரு குறிப்பிட்ட திசையை நோக்கி அதிவேகத்துல நகர்ந்துகிட்டு இருக்கு.
என்னது? நம்ம கேலக்சியே நகருதா?
ஆமா, நாம ஒரு பெரிய பிரபஞ்ச ஆத்துல மிதந்து போற ஒரு சின்ன இலை மாதிரி.
ம், இது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. சரி, அப்ப நம்ம பால்வெளி மண்டலத்தோட வேகம் என்ன? அது எங்க போகுது?
நம்ம பால்வெளி மண்டலம் மணிக்கு சுமார் இரண்டு புள்ளி ஒன்னு மில்லியன் கிலோமீட்டர் வேகத்துல பயணம் செய்யுது.
ஓ, அப்ப இதுதான் அந்த மொத்த வேகம்?
ஆமா, இந்த மாபெரும் பயணம் கிரேட் அட்ராக்டர் அப்படின்னு பேரிடப்பட்ட ஒரு மர்மமான இடத்தை நோக்கி போயிட்டு இருக்கு.
கிரேட் அட்ராக்டர், அந்த பேரே ஒரு சயின்ஸ் ஃபிக்ஷன் படத்தோட தலைப்பு மாதிரி இருக்கே. அது என்னது?
அதுதான் மர்மம். கிரேட் அட்ராக்டர் என்பத ம் பிரபஞ்சத்தோட ஒரு பெரிய கண்ணுக்கு தெரியாத நீர்வீழ்ச்சி மாதிரி கற்பனை செஞ்சுக்கோங்க.
கண்ணுக்கு தெரியாத நீர்வீழ்ச்சியா?
ஆமா, நம்ம இருக்கிற பால்வெளி மண்டலம், நமக்கு பக்கத்துல இருக்கிற ஆயிரக்கணக்கான மற்ற மண்டலங்கள் எல்லாமே அந்த நீர்வீழ்ச்சியை நோக்கி இழுத்து செல்லப்படுற சின்ன சின்ன படகுகள் மாதிரி.
அடேங்கப்பா.
அந்த நீர்வீழ்ச்சி எதனால உருவாச்சு, அதன் அடியில என்ன இருக்குங்கிறது தான் இப்போதைய மர்மம்.
இது ஒரு ஒன் வே ட்ரிப் மாதிரி.
கரெக்ட். அறிவியலாளர்கள் இத ஒரு கிராவிடேஷனல் அனாமலி, அதாவது ஒரு அசாதாரணமான ஈர்ப்பு பகுதின்னு சொல்றாங்க.
மன்னிக்கவும், இத நான் சரியா புரிஞ்சுக்கணும். நம்ம பால்வெளி மண்டலத்தோட மையத்திலேயே ஒரு சக்தி வாய்ந்த கருந்துளை இருக்குன்னு படிச்சிருக்கோம்.
ஆமா, சஜிடேரியஸ் ஏ ஸ்டார்.
அதை விடவா இந்த கிரேட் அட்ராக்டர் சக்தி வாய்ந்தது? ஒரு முழு கேலக்சியே தன் பக்கம் இழுக்கும் அளவுக்கு அதுல என்னதான் இருக்கு?
அருமையான கேள்வி. நம்ம கேலக்ஸி மையத்துல இருக்கிற கருந்துளை சக்தி வாய்ந்ததுதான். ஆனா அது நம்ம கேலக்ஸிக்குள்ள இருக்கிற நட்சத்திரங்களை மட்டும்தான் கட்டுப்படுத்துது.
சரி.
கிரேட் அட்ராக்டர் அப்படி இல்ல, அது ஒரு தனிப்பட்ட பொருள் கிடையாது. அது பல கேலக்ஸி கூட்டங்கள், அதாவது கேலக்ஸி கிளஸ்டர்ஸ் ஒன்னா சேர்ந்த ஒரு பிரம்மாண்டமான அடர்த்தியான பகுதி.
ஓ.
அதோட மொத்த ஈர்ப்பு விசை நம்ம பால்வெளி மண்டலம் உட்பட லானியாக்கியா சூப்பர் கிளஸ்டர்னு சொல்லப்படுற ஒரு லட்சத்துக்கும் மேற்பட்ட கேலக்சிகளை தன்னோட கட்டுப்பாட்டுல வச்சிருக்கு.
ஒரு லட்சம் கேலக்சிகளா?
ஆமா. அதோட இன்னொரு மர்மம் என்னன்னா, அது நம்ம பால்வெளி மண்டலத்தோட மறுபக்கத்துல இருக்கு.
அதனால பார்க்க முடியாதா?
ஆமா, நம்ம கேலக்சில இருக்கிற நட்சத்திரங்கள், தூசு மேகங்கள் எல்லாம் சேர்ந்து அத ஒரு திரை மாதிரி மறைக்குது. அதனால அத நேரடியா நம்மால பார்க்க முடியல. அதனாலதான் அது ஒரு பெரிய மர்மமாவே இருக்கு.
ஒரு லட்சம் கேலக்சிகள், ஒவ்வொன்னுலயும் பில்லியன் கணக்கான சூரியன்கள். இது எல்லாத்திலும் இழுக்கிற ஒரு சக்தினா அதோட அளவையும் ஆற்றலையும் கற்பனை கூட பண்ண முடியல.
உண்மைதான். அப்போ நாம ஒரு பெரிய பிரபஞ்ச ஈர்ப்பு புயலை நோக்கி போயிட்டு இருக்கோம்னு சொல்லலாமா? ஒரு விதத்துல அப்படிதான். ஆனா இது ஒரு அழிவு பயணம்னு சொல்ல முடியாது. இது பிரபஞ்சத்தோட ஒரு இயல்பான பரிணாம வளர்ச்சி.
ஓ.
எப்படி ஆறுகள் எல்லாம் குடிகும் கடல்ல கலக்குதோ, அதே மாதிரி இந்த கேலக்சிகள் எல்லாம் பிரபஞ்சத்துல ஈர்ப்பு சக்தி அதிகமா இருக்கிற ஒரு பொதுவான இடத்தை நோக்கி போகுது. நம்ம பிரபஞ்ச பயணத்தோட இப்போதைய இலக்கு அதுதான்.
அப்போ நான் புரிஞ்சுக்கிட்டது சரிதானான்னு பாக்குறேன். நம்மளோட ரெண்டு புள்ளி ஒரு மில்லியன் கிலோமீட்டர் வேகத்தோட மர்மம் இப்ப விலகிருச்சு.
ம் சொல்லுங்க.
முதல்ல பூமி தன்னைத்தானே சுத்துது, அதோட சூரியனை ஒரு சுழல் பாதையில சுத்தி வருது.
கரெக்ட்.
ரெண்டாவது, நம்ம சூரியன் மொத்த குடும்பத்தையும் இழுத்துக்கிட்டு பால்வெளி மண்டலத்தோட மையத்தை நோக்கி போகுது.
சரி.
கடைசியா நம்ம முழு பால்வெளி மண்டலமே அந்த கிரேட் அட்ராக்டருங்கிற மர்மமான நீர்வீழ்ச்சியை நோக்கி அதிவேகத்துல பயணம் செய்யுது.
ஆமா.
இந்த எல்லா இயக்கங்களும் ஒன்னு சேரும்போது தான் அந்த தலை சுற்ற வைக்கும் வேகம் வருது.
மிகச்சரியா தொகுத்தீங்க. அந்த வீடியோல சொன்ன மாதிரி இது உண்மையிலேயே ஒரு காஸ்மிக் ரோலர் கோஸ்டர் பயணம்தான்.
ஆனா இந்த ரோலர் கோஸ்டரோட வேகத்தை நம்மால ஏன் உணர முடியல?
நல்ல கேள்வி. ஏன்னா நாம மட்டும் அதுல தனியா போகல. நம்ம கூடவே நம்ம பூமி, சூரியன், நம்ம சுத்தி இருக்கிற எல்லாமே அதே வேகத்துல அதே திசையில பயணம் செய்யுது.
ஓ, எல்லாம் ஒன்னாவே போறதால நமக்கு வித்தியாசம் தெரியல.
அதேதான். அதனால நமக்கு எந்த வித்தியாசமும் தெரியல. ஆனா நாம ஒரு நொடி கூட நிக்காம தொடர்ந்து பிரம்மாண்டத்துல பயணிச்சுக்கிட்டே இருக்கோம்.
இது உண்மையிலே மனதை உலுக்குற ஒரு விஷயம். நாம நிலையா இருக்கோம்னு நினைச்சுக்கிட்டு நிஜத்துல ஒரு பிரம்மாண்ட சாகச பயணத்துல இருக்கோம்.
ஆமா.
சரி, இந்த ஆய்விலிருந்து நாம கத்துக்கிட்ட முக்கியமான விஷயங்களை மறுபடியும் பார்ப்போம். ஒன்னு, நம்ம சுற்றுப்பாதை ஒரு தட்டையான வட்டம் இல்ல, அது முன்னோக்கி போற ஒரு சுழல் பாதை.
ம்.
ரெண்டு, நம்மளோட முழு சூரிய குடும்பமும், ஏன் நம்ம பால்வெளி மண்டலமே ஒரு மர்மமான இடத்தை நோக்கி கற்பனை செய்ய முடியாத வேகத்துல போயிட்டு இருக்கு.
ஆமா, இது நம்ம அன்றாட வாழ்க்கையோட ஒப்பிடும்போது நம்ம பிரச்சனைகள் எல்லாம் எவ்ளோ சின்னதுன்னு உணர வைக்குது.
கரெக்ட். அடுத்த முறை உங்களுக்கு வாழ்க்கையில எந்த முன்னேற்றமும் இல்ல, ஒரே இடத்துல தேங்கி நிக்கிற மாதிரி ஒரு உணர்வு வந்தா இந்த விஷயத்தை ஞாபகம் வச்சுக்கோங்க.
என்னன்னு?
பௌதிக ரீதியா நீங்க ஒருபோதும் ஒரே இடத்துல இருக்கிறதே இல்ல. ஒவ்வொரு நொடியும் நீங்க பிரபஞ்சத்துல புதிய இடத்துக்கு போயிட்டு இருக்கீங்க.
ஆமா, உங்க மூளையால கற்பனை செய்ய முடியாத வேகத்துல நீங்க ஒரு காஸ்மிக் பயணத்துல இருக்கீங்க. அந்த பயணத்தோட ஒப்பிடும்போது வாழ்க்கையோட சின்ன சின்ன தேக்கங்கள்லாம் ஒரு பெரிய விஷயமே இல்ல.
ரொம்ப அருமையான சிந்தனை. இந்த உரையாடல் உங்களுக்குள்ள பல புதிய கேள்விகளையும் பிரபஞ்சத்தை பத்தின ஒரு புதிய பார்வையும் தந்திருக்கும்னு நம்புறோம்.
ஆமா.
நாம எவ்வளோ பெரிய இயக்கத்துல இருக்கிற ஒரு அமைப்போட ஒரு சின்ன தூசின்றத வந்து இது காட்டுது.
இந்த உரையாடல் கடைசியா ஒரு முக்கியமான கேள்வியை எழுப்புது.
அது என்ன?
நாம எல்லாரும் ஒரு லட்சம் கேலக்சிகளோட சேர்ந்து அந்த மர்மமான கிரேட் அட்ராக்டரை நோக்கி போயிட்டு இருக்கோம் இல்லையா?
ஆமா, போயிட்டு இருக்கோம்.
ஒரு நாள் பல பில்லியன் வருஷங்களுக்கு பிறகு நாம அந்த இடத்த அடைஞ்சா என்ன நடக்கும்?
ம்.
அத்தனை பெரிய பிரபஞ்ச மோதல் எப்படி இருக்கும்? ஆயிரக்கணக்கான கேலக்சிகள் ஒன்னு சேர்ற அந்த நிகழ்வு ஒரு புதிய மாபெரும் சூப்பர் கேலக்சியை உருவாக்குமா, இல்ல அது ஒரு பெரிய அழிவுல முடியுமா?
அது ஒரு பிரபஞ்சத்தின் முடிவா?
அல்லது ஒரு புதிய பிரபஞ்ச அமைப்போட தொடக்கமா? இத பத்தி நீங்க யோசிக்கலாம்.